வணக்கம். சித்த மருத்துவம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற மூலிகை கறிவேப்பிலை. எங்களுடைய முன்னோர்கள் சில மூலிகைகளின் பயன்பாடு தொடர்ந்து எங்களுடைய வருங்கால சந்ததியினரிடையே இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய அனுபவங்களை அனுபவ மொழியாக, அதாவது பழமொழிகளாக கூறியிருப்பார்கள். கறிவேப்பிலையோ வேப்பிலை காய்கறிக்கெல்லாம் தாய்ப்பிள்ளை என்று சொல்கிறது. அதாவது நமது முன்னோர்கள் உழவு இயந்திரம் செய்வதற்கு கூட கறிவேப்பிலை இந்த மரத்தைத்தான் பயன்படுத்தி இருந்தார்கள். இதில் இருந்துதான் எங்களுடைய உழவு இயந்திரம் தயாரிக்கப்பட்டது. இந்த கறிவேப்பிலையை நாங்கள் எங்களுக்கு செரிப்பை உண்டாக்குறதுக்காண்டி, ஜீரண சக்தியை பலப்படுத்துவதற்காக பயன்படுத்துவோம். அதே மாதிரி கறிவேப்பிலை இலையை எடுத்தா பிறகு வார உருவினா பிறகு வார அந்த நரம்புகள், அந்த ரிப்ஸ், அந்த காம்புகளை நாங்கள் சின்ன சின்னனாக வெட்டி ஒரு மண் சட்டியில் போட்டு நன்றாக வறுத்து, கொஞ்சம் நல்லா வறுத்து வரும்போது அதுக்கு கொஞ்சம் தண்ணீர் விட்டு கருக்கு குடிநீராக ஆக்குவோம். இந்த குடிநீரில் கொஞ்சம் தேன் கலந்து கொடுக்கும் போது இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு வயிற்று பொறுமல் வாரது, உணவு சரியாமல் வாரது, சரியாம ஆளை ஏற்படுற கழிச்சல் போன்றவற்றை நீக்கக்கூடிய தன்மை இந்த கறிவேப்பிலை ஈர்க்கு குடிநீருக்கு உண்டு. அதை விட நன்றாக முற்றின கறிவேப்பிலைகளுக்கு ரத்தத்தில் சீனின்ற அளவை கட்டுப்படுத்துகிற தன்மை இருக்குது. ஆகவே நீரிழிவு நோயாளிகள் கறிவேப்பிலை இந்த விதைகள் மூலம் இந்த கறிவேப்பிலைகளை இனவிருத்தி செய்யலாம். சில இடங்களில் நிறைய பெரம்பலும், சில இடங்களில் மிக அரிதாகவும் இருக்கும். ஆனால் விதைகள் மூலம் நீங்கள் உங்களுடைய பிரதேசங்களில் வளர்க்கக்கூடிய ஒரு மரம். நன்றாக முற்றின இலைகளை எடுத்து உப்பு தண்ணியிலையும் கழுவி, நல்ல தண்ணியில் கழுவி நன்றாக நிழல்ல உலர்த்தி, நன்றாக உலர்ந்த பின்பு நன்றாக இடித்து அரித்து பொடித்து வைத்து கொள்ளணும். கிட்டத்தட்ட ஒரு நாலு தொடக்கம் எட்டு கிராம் அளவு, அரையிலிருந்து ஒரு தோ தேக்கரண்டி அளவு பயன்படுத்தலாம். நீரிழிவு நோயாளிகள் வெந்நீரோட கலந்து காலை மாலை எடுத்துக்கொண்டு வரவே ரத்தத்தில் சீனியின் அளவை கட்டுப்படுத்தும். அதை விட நிறைய இரும்பு சத்து போன்றன இருக்கிறபடியாக அந்த அதில் இருக்கிற உயிர்ச்சத்து கனிமத்துக்காண்டி நீங்கள் குழந்தைகளுக்கு சம் வீட்டில் குழந்தைகள் இல்லை பெரியவர்கள் கூட சம்பல் அரைக்கும் போது நிறைய கறிவேப்பிலை இலைகளை போட்டு சம்பல் அரைச்சு கொண்டு வர அந்த முடி உதிர்றது போன்றவற்றை நீக்கக்கூடியதாக இருக்கும். முடி நல்லா கருமையாக வளரக்கூடியதாகவும் இருக்கும். அல்லது நீங்கள் சாதாரணமாக எங்களுடைய தட்பவெப்ப நிலைக்கு எங்களுடைய பிரதேசத்தில் எண்ணெய் தலைக்கு வைப்பது அத்தியாவசியம். ஆரோக்கியம், எங்களை உடலில் உஷ்ணத்தை, தோல் நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு, மற்ற வைரஸ் தொற்றுக்கள் வராமல் இருக்க, உயிர் உடலின் நிர்பீடனத்தை அதிகரிக்க, உடலில் ஏற்படுற கழிவுகளை வெளியேற்ற பல உடல் தொழிலியல் செயற்பாடுகளை சீராக்குவதற்கு தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதும் எண்ணெய் குளியலும் அவசியம். இந்த தலைக்கு வைக்கிற எண்ணெயில் நிறைய கறிவேப்பிலையை போட்டு நீங்கள் காய்ச்சி எண்ணெய் வைக்கும்போது முடி உதிர்தல் நீங்கி முடி நல்ல கருமையாகவும் வளரக்கூடியதாக இருக்கும். உடலில் நிர்பீடனத்தையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த கறிவேப்பிலையை வந்து உணவில் சேர்த்து சமைச்சு கொடுக்கும்போது பிள்ளைகளை அதை சேர்த்து சாப்பிட பயன்படுத்தணும். அப்போதான் ஜீரண சக்தி எங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா பிள்ளைகள் என்ன என்ன செய்வார்கள் என்றால் அந்த கறிவேப்பிலையை தூக்கி விளிம்போரங்களில் வைத்து விட்டுட்டு தான் சாப்பிடுவார்கள். அந்த பா அதை அதை வந்து பெற்றோர்கள் அதை குழந்தைகளுக்கு அதன் பயன்பாடு பற்றி அதன் அத்தியாவசியத்தை விளங்கப்படுத்தி அந்த பிள்ளைகள் அந்த கறிவேப்பிலையையும் சேர்த்து சாப்பிட பயன்படுத்த வேண்டும். அது ஜீரணம் ஜீரணத்தை இலகுவாக்க கூடி உணவு ஜீரணமடைந்த உணவையும் இலகுவாக அகத்துறிஞ்சப்படக்கூடிய தன்மைகள் போன்றவற்றை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கறிவேப்பிலைக்கு இருக்குது. இதை விட நிறைய இரும்பு சத்து இருக்குது. அந்த இரும்பு சத்தும் எங்களுக்கு உடலில் இயற்கையாகவே போய் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது நீங்கள் வடகம், எங்களுடைய பாரம்பரிய உணவுகளில் வடகம் முக்கியமான ஒன்று. அந்த வடகங்கள் தயாரிக்கும் போது எந்த வடகமாக இருந்தாலும் சரி, வேப்பம்பூவில வடகம் என்றாலும் சரி, வாழைப்பூவில வடகம் என்றாலும் சரி, நிறைய கறிவேப்பிலையை நீங்கள் கலந்து பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தி கொண்டு வரும்போது இது சாதாரணமாக எங்களை வீடுகளில் இருந்தாலும் நாங்கள் ப இலகுவாக கிடைக்கிறதுன்ற ப முக்கியத்துவம் எங்களுக்கு விளங்குவதில்லை இப்போவும். ஆகவே நிறைய கறிவேப்பிலையை போடும்போது இந்த நான் சொன்ன சத்துக்கள் கனிமங்கள் கிடைக்கிறதோட ஜீரண சக்தியையும் பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும். நன்றி.